Hi, welcome to Learn with Knack. இன்றைக்கி twelfth maths Tamil medium எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு எட்டு மைனஸ் ஆறு ரெண்டு மைனஸ் ஆறு ஏழு மைனஸ் நாலு ரெண்டு மைனஸ் நாலு மூணு எனில் A of adjoint A equal to adjoint A of A equal to determinant A I three என்பதை சரிபார்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இது எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த விஷ இதை கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, இதை கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி ஆன்சர் வந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் கரெக்டாக போட்டுட்ருக்கீங்கன்னு அர்த்தம். சப்போஸ் ஆன்சர் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கீங்க, அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஈக்குவல் பண் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சொல்லி சரி பார்க்கங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அது சரியாக தான் இருக்கும். நம்ம வந்து அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதை மேக்ஸிமம் கண்டிப்பாக ஃபைவ் மார்க்கில் தான் கேட்பாங்க. இப்போ இந்த கொடுத்துருக்க கண்டிஷனில் நமக்கு எதெல்லாம் வந்து தெரியாதுன்னா அட்ஜாயிண்ட் ஏவும் டிட்டர்மினன்ட் ஏவும் தெரியாது. ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ டிட்டர்மினன்ட் ஏ அதுக்கு மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதியாச்சு. ஸோ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போது நீங்கள் ரெஃபரன்ஸாக எதை வேணாலும் வச்சுக்கலாம். இதில் மூணு ரோ மூணு காலம் இருக்கு இல்லையா? ஸோ இதில் நீங்கள் எந்த ரோவை வேணாலும் ரெஃபரன்ஸ் வச்சு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம், ஒரே ஆன்சர் தான் வரும். எந்த காலம் வேணாலும் நீங்கள் ரெஃபரன்ஸாக வச்சு கண்டுபிடிக்கலாம், டிட்டர்மினன்ட் ஒரே ஆன்சர் தான் வரும். ஸோ எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ரோவே எடுத்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அதே மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். இப்போது எயிட்டு இதோட ரோவையும் இதோட காலமையும் விட்டுருங்க. Seven three are twenty one minus, இது ஃபார்முலாவில் உள்ள மைனஸ். அடுத்து minus four into minus four sixteen, plus sixteen ஆயிடுச்சு. அடுத்து நமக்கு ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் வரும், அந்த மைனஸோட இந்த மைனஸ் சிக்ஸ் நமக்கு மல்டிபிள் ஆகி ப்ளஸ் சிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ இதோட காலம் இதோட ரோவை விட்டுருங்க. இப்போ இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணுங்கள். Minus six into three minus eighteen. அடுத்து ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் வரும் இல்லையா, அம் மைனஸ் ஃபோர் இன்ட்டு டூ அப்படிங்கிறது மைனஸ் எயிட்டு. ஃபார்முலாவில் உள்ள மைனஸும் இந்த மைனஸ் எயிட்டும் நமக்கு சேர்ந்து ப்ளஸ் எயிட்டாக மாறிடுச்சு. அடுத்து ப்ளஸ் டூ இன்ட்டு டூ இதோட காலமும் இதோட ரோவையும் விட்டாச்சு. அடுத்து minus six into minus four plus twenty four, formula உள்ள ஒரு minus seven two are fourteen. Eight into twenty ஒனில் சிக்ஸ்டீன் போயிருச்சுன்னா five plus six into minus eighteen plus eight minus ten plus two twenty four minus fourteen ten. இப்போ வந்து எயிட் ஃபைவ் ஆர் ஃபார்ட்டி, அடுத்து plus into minus minus six tens are sixty plus two into ten twenty. இப்போ இந்த ஃபார்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி நமக்கு sixty, sixty minus sixty zero ஆயிடுச்சு. ஸோ நம்ம டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த டிட்டர்மினன்ட் ஏவும் சரி அட்ஜாயிண்ட் ஏவும் சரி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மேட்ரிக்ஸில் இதை டிட்டர்மினன்ட் ஏவோ இல்லை அட்ஜாயிண்ட் ஏவோ நம்ம கண்டுபிடிக்கும் போது இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறது நமக்கு எப்போவுமே மைனஸாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். இங்கே கொடுத்துருக்க கொஷின் நமக்கு மைனஸில் இருக்குது, இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறது மைனஸில் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த சம்க்கு நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கும் போதோ இல்லை வந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போதோ இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறத நம்ம மைனஸாக தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல நம்ம மைனஸ் வந்தது இல்லையா. ஸோ சில பேர்லாம் இதை வந்து ரெஃபரன்ஸாக வச்சு கூட டிட்டர்மினன்ட் கண்டுபிடிப்பாங்க. அப்போ வந்து அவங்க இந்த செகண்ட் எலமெண்ட்டை மைனஸாக வச்சுப்பாங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன். இப்போ அடுத்து அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். அட்ஜாயிண்ட் ஏக்கு இந்த இந்த த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸுக்குமே நம்ம ஃபுல்லாக கண்டுபிடிச்சி டிரான்ஸ்போஸ் எடுத்தோம் அப்படின்னா அதுதான். இப்போ ஃபஸ்ட்டு இந்த இந்த ஃபஸ்ட்டு உள்ள எலமெண்ட் இருக்குல்ல எயிட்டு, இதோட ரோவையும் இதோட காலமையும் விட்டுருங்க. இப்போ seven three are twenty one. அடுத்து மைனஸ் ஃபார்முலாவில் உள்ள ஒரு minus, minus four into minus four sixteen, plus sixteen. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறதுக்கு மைனஸ் போடணும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபார்முலாவில் உள்ள ஒரு மைனஸ், அடுத்து ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட காலம் இதோட ரோவை விட்டுருங்க. Minus six into three minus eighteen. அடுத்து minus four into two minus eight, ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் வரும், ஸோ அது சேர்ந்து ப்ளஸ் எயிட்டாக மாறிடுச்சு. அடுத்து இந்த ரோ இந்த காலமை விட்டுருங்க. Minus six into minus four twenty four, ஃபார்முலாவில் உள்ள minus and seven two are fourteen. அடுத்து டைமண்ட் ஷேப்பில் இது வந்து வருது இல்லையா, ஸோ அதனால் அதுக்கு வெளியில் நம்ம ஒரு மைனஸ் போட்டோம். அடுத்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட ரோ இதோட காலமை விட்டுருங்க. Minus six into three minus eighteen. அடுத்து ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்கும். Minus four into two minus eight, ஃபார்முலாவில் உள்ள மைனஸும் இந்த மைனஸ் எயிட்டும் சேர்ந்து ப்ளஸ் எயிட்டாக மாறிடுச்சு. அடுத்து இதோட ரோவையும் இதோட காலமையும் விட்டுருங்க. Eight three are twenty four minus two two are four. அடுத்து டைமண்ட் ஷேப்பில் இதுவும் வருது இல்லையா, ஸோ அதனால் மைனஸ் வெளில போட்டாச்சு. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட ரோ காலமையும் இதோட ரோவையும் விட்டுருங்க. Eight into minus four minus thirty two. அடுத்து two into minus six minus twelve, ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்கும், ஸோ அது சேர்ந்து ப்ளஸ் டுவெல்லாக மாறிடுச்சு. அடுத்து இதோட ரோவையும் இதோட காலமையும் விட்டுருங்க. Minus six into minus four plus twenty four, ஃபார்முலாவில் உள்ள ஒரு minus seven two are fourteen. அடுத்து டைமண்ட் ஷேப்பில் இந்த ஒரு எலமெண்ட்டும் வருது இல்லையா, ஸோ அதனால் அதுக்கு நம்ம மைனஸ் வெளில போட்டாச்சு. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட ரோவையும் இதோட காலமையும் விட்டுருங்க. Eight into minus four minus thirty two. அடுத்து minus six into two minus twelve, ஃபார்முலாவில் உள்ள மைனஸோடு சேர்ந்து ப்ளஸ் டுவெல்லாக மாறிடுச்சு. அடுத்து இந்த ரோவையும் இந்த காலமையும் விட்டுருங்க. Eight sevens are fifty six minus இந்த மைனஸ் சிக்ஸும் மைனஸ் சிக்ஸும் சேர்ந்து ப்ளஸ் தேர்ட்டி சிக்ஸாக மாறிடுச்சு. ஓகே, ஸோ அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கும் போது இதான் ஃபார்மெட்டு. ஸோ இதை மாதிரி நம்ம அதோட கரஸ்பாண்டட் ரோவையும் காலமையும் விட்டுட்டு நம்ம மல்டிபிள் பண்ணணும். அதுக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் எடுக்கணும். இப்போ வந்து இப்போ வந்து இதை twenty one minus sixteen five, அடுத்து minus eight minus eighteen plus eight ten. So உள்ளே உள்ள மைனஸ் சேர்ந்து நமக்கு இது வந்து மைனஸ் டென்னு வரும், மைனஸும் மைனஸ் சேர்ந்து நமக்கு ப்ளஸ் தான் மாறிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் ஃபோர்டீன் டென்னு, minus eighteen plus eight minus டென்னு, அந்த மைனஸோட இது மல்டிபிள் ஆயிடுச்சு, ப்ளஸ் டென் ஆயிடுச்சு. Twenty four minus four twenty, minus thirty two plus twelve வந்து டுவெண்ட்டி, வெளியில் இருக்கிற மைனஸோட சேர்ந்து நமக்கு ப்ளஸ் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் ஃபோர்டீனு டென்னு, தேர்ட்டி டூ ப்ளஸ் டுவெல் வந்து நமக்கு டுவெண்ட்டி, வெளில இருக்க மைனஸோடு சேர்ந்து நமக்கு டுவெல் டுவெண்ட்டியாக மாறிடுச்சு.
ஸோ இங்கே வந்து ஒரு மைனஸை விட்டுருக்கேன். இப்போ வந்து minus thirty two plus twelve வந்து நமக்கு மைனஸ் டுவெண்ட்டி, வெளில இருக்க மைனஸோடு சேர்ந்து நமக்கு ப்ளஸ் டுவெண்ட்டியாக மாறிடுச்சு. இப்போ fifty six minus thirty six வந்து நமக்கு டுவெண்ட்டி. இப்போ இதான் நமக்கு இதை சால்வ் பண்ணால் நமக்கு இந்த மேட்ரிக்ஸ் கிடைக்கிது. இப்போ இதுக்கு டிரான்ஸ்போஸ் எடுக்கணும். ஸோ டிரான்ஸ்போஸ் எடுக்கும் போது நமக்கு ஒன்று நீங்கள் ரோவாக இருக்கிறத காலமாக மாற்றலாம், இல்லை காலமாக இருக்கிறத ரோவாக மாற்றலாம். ரெண்டுத்தையும் அட் அ டயத்தில் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ரோவாக இருக்கிறத நான் காலமாக மாற்றுறேன். அப்போ ஃபைவ் டென் டென் அப்படிங்கிற ரோவாக இருக்கிறத நான் இந்த பக்கம் இப்படி நிற்க வச்சுருக்கேன். அவ்வளோதான், ஃபைவ் டென் டென். அடுத்து டென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி, இதை ten twenty twenty, ten twenty twenty, திரும்ப டென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. ஓகேவா? ஸோ நம்ம அட்ஜாயிண்ட்டையே கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து இப்போ நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்க கண்டிஷனுக்கு போயிடலாம். கண்டிஷன் வந்து A of adjoint A and adjoint A of ஏவையும் equal பண்ண சொல்லியிருக்காங்க. And determinant into I three. இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட்டே எடுத்துக்கிறேன். ஸோ ஏ வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க மேட்ரிக்ஸ், அதாவது எழுதி எழுதிக்கோங்க. அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், இதை எடுத்து எழுதியாச்சு. இப்போது நம்ம மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன் பார்க்க போகிறோம். ஸோ மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷனுக்கு இந்த ஃபஸ்ட்டு ரோவை இந்த மூணு காலம் கூடயும் மல்டிபிள் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு இதில் போடணும். அடுத்து செகண்ட் ரோவை இந்த மூணு காலம் கூடயும் மல்டிபிள் பண்ணி செகண்ட் ரோவில் போடணும். இந்த தேர்ட் ரோவை மூணுத்து கூடயும் காலம் மூணு காலம் கூடயும் நம்ம மல்டிபிள் பண்ணி அதை தேர்டில் போடணும். இப்போ பாருங்கள், இப்போது eight in eight five are forty minus six into ten minus sixty two into ten twenty. Okay, அடுத்து அடுத்த எலமெண்ட்டுக்கு போகணும். Eight into ten eighty minus six into twenty minus one twenty two into twenty plus forty. அடுத்து eight into ten eighty minus six into twenty minus one twenty two into twenty forty. இப்போ இதை மூணுத்தையும், அதாவது இந்த ரோவை இந்த மூணு காலம் கூடயும் மல்டிபிள் பண்ணியாச்சு. அடுத்து செகண்ட் ரோவை எடுத்துக்கலாம். Minus six into five minus thirty, seven into ten seventy plus minus four into ten minus forty, minus six into ten minus sixty, seven into twenty plus one forty, minus four into twenty minus eighty, minus six into ten minus sixty, seven into twenty plus one forty, minus four into twenty minus eighty. அடுத்து இந்த செகண்ட் ரோவை இந்த மூணு காலம் கூடி மல்டிபிள் பண்ணியாச்சு. அடுத்து இந்த ரோவை இந்த மூணு காலம் கூடி மல்டிபிள் பண்ணணும். Two into five twenty minus four into ten minus forty minus sorry plus three into ten plus thirty. Two into ten twenty minus four into twenty minus eighty, three into twenty plus sixty.
Two into ten twenty minus four into twenty minus eighty, three into twenty sixty. இப்போ இங்கே எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி அப்படிங்கிறது சிக்ஸ்டியாக இருக்கும். சிக்ஸ்டி மைனஸ் சிக்ஸ்டி நமக்கு ஜீரோ. அடுத்து eighty plus forty one twenty, one twenty minus one twenty zero. இங்கேயும் வந்து eighty plus forty one twenty, one twenty minus one twenty zero. அடுத்து இங்கே minus thirty minus forty minus seventy, minus seventy plus seventy zero, minus sixty minus eighty minus one forty, minus one forty plus one forty zero, minus sixty minus eighty minus one forty, minus one forty plus one forty zero, thirty plus ten forty, forty minus zero forty, sixty plus twenty eighty, eighty minus eighty zero, sixty plus twenty eighty, eighty minus eighty வந்து நமக்கு ஜீரோ. அப்போ நமக்கு எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னா இதெல்லாமே ஜீரோவாக கிடச்சிருக்கு. ஸோ இதை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். இப்போ ஏ ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ எனக்கு இது கிடச்சிருக்கு. ஸோ அடுத்து அவங்க கண்டுபிடிக்க சொன்னது adjoint A into A. So first அதுக்கு அட்ஜாயிண்ட் ஏவை எடுத்து எழுதிக்கோங்க, ஏவை எடுத்து எழுதிக்கோங்க, ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணுங்கள், ஆன்சர் உங்களுக்கு ஜீரோன்னு கிடைக்கும். அடுத்து நமக்கு கண்டுபிடிக்க சொன்னது determinant A into I three. Determinant A நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஜீரோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஐ த்ரீ அப்படிங்கிறது ஐ த்ரீ ஐனா மேட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இங்கே த்ரீ அப்படிங்கிறதால த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ I அப்படின்னாவே நமக்கு என்னென்னா டயகனலில் மட்டும் ஒன்று இருக்கிறதா அர்த்தம் இல்லையா? ஸோ அதனால் one zero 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 one zero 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 one. So ஜீரோவோட multiple பண்ணால் இந்த ஒன் இருக்கிற இடத்துல நமக்கு ஜீரோவாக மாறப்போகுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது மூணுமே நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எல்லாமே நமக்கு ஜீரோவாக தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூன்றிலிருந்து கிடைப்பது A of A into adjoint A equal to adjoint A into A determinant A I three. இது மூணுமே நமக்கு எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்குது. ஓகே, ஸோ அவ்வளோதான். அவங்க கண்டுபிடிக்க சொன்னதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சரிபார்க்க சரிபார்க்க நிறுவுக அப்படின்லாம் கேட்டாங்கன்னா கொடுத்துருக்க கொஷினை அப்படியே எழுதி சரிபார்க்கப்பட்டது நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும். அதனால் எனவே கொடுத்துருக்க கொஷினை அப்படியே எழுதி என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதுனீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதே சம்ம கூட கேட்கலாம். எக் எக்ஸசைஸ்லேயும் ஒரு சம் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். இதே மாதிரி கேட்டாலும் நீங்கள் வந்து இதே மாதிரி போட்டுருங்க. அண்ட் வேறு வேறு நம்பர்ஸில் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் எப்படி தான் இருக்கும், மூணுமே ஈக்குவல் அப்படின்னா உங்களுக்கு மூணு ஆன்சருமே ஈக்குவலாக தான் வரும். ஓகே, இதில் ஏதாவது டவுட்னா கமெண்டில் பண் கமெண்டில் கேளுங்க. அண்ட் நெக்ஸ்ட் சம்மில் பார்க்கலாம். Thank you.